Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
Aachi Royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு அதிசார பெயர்ச்சி எப்படி இருக்கும்? மகர ராசிக்காரங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுடைய நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். அவங்கள எனக்கு இன்ச் பை இன்ச்சாக தெரியும். மகர ராசிக்காரர்கள் மிகவும் திறந்த மனதுடையவர்கள், நேர்மையானவர்கள். எவ்வளோ அடித்தாலும் அழுதது கிடையாது, ஓடுனது கிடையாது. அந்த மாதிரி you are the childrens of சனி பகவான். மிகப்பெரிய வலிகளை கூட தாங்கிக் கொள்ளக்கூடிய பக்குவமும் பொறுமையும் வாய்ந்தவர்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். அவர்களுக்கு குரு பகவான் ஏழாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். அடடா அடடா, ஏழாம் இடம் என்பது ரொமான்டிக். ரொமான்டிக்ங்கிற இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது, பன்னிரெண்டு கோடி உச்சம் பெறும் பொழுது ஒரே லவ்ஸ் தான் நண்பர்களே. இந்த ஏழாம் இடம் என்பது அத்தனை முக்கியமான இடம். இந்த ஏழாம் இடம் என்பது லைஃப்பில் எவ்வளோ முக்கியமான இடம்னா, அதுதான் முதல்ல இல்வாழ்க்கை. ரெண்டாவது விஷயம் அதுதான் பார்ட்னர்ஷிப்பு, அதான் புது முயற்சிகள். இந்த ஏழாம் இடம் தான் கல்யாணம், இந்த ஏழாம் இடம் தான் காதல். இதெல்லாம் வாழ்க்கையுடைய சென்சிட்டிவ் மேட்டர்ஸ் எல்லாத்தையும் வச்சுருக்கு இந்த ஏழாம் இடம். ஒரு காதலோ ஒரு கல்யாணமோ இல்லைன்னா லைஃப் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். உங்களை யாராவது ஒருத்தர் உங்கள்கிட்ட பேசுகிறதுக்கு ஒரு பெண் வேணும் அல்லது ஒரு ஆண் வேணும். அந்த மாதிரி உங்களோட என்ன சாப்பிட்டியா கொண்டியா கேட்கறதுக்காவது ஒரு ஆள் வேணும். எதுவுமே இல்லைன்னா உங்கள் லைஃப் எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். சொல்லிடலாம், கெத்தா சித்தாய்ப்பாக சொல்லிடலாம், எதுவுமே இல்லாமல் கூட நான் வாழ்வேன். ஆனால் அது வாழ்க்கையாக இருக்காது, வெறும் தனிமையுடையதாக இருக்கும், அவ்வளோதான். ஸோ அப்போ ஏழு கூடையவன் குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது உங்களுக்கு ஒரு ஜோடி கிடைக்க போகுது. யாரெல்லாம் வந்து நான் டைவர்ஸ் தான் வாழ்க்கை சார், எனக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆச்சு சார், அது டைவர்ஸ் ஆகி ரொம்ப வருஷம் ஆச்சு, இப்போ நான் வந்து என்ன எப்படி சொல்கிறது, எனக்கு வந்து வாழணுன்னே இன்ட்ரெஸ்டே இல்லாமல் போயிடுச்சு என்று நினைப்பவர்களுக்கெல்லாம் ஒரு தகவல். கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் டைவர்ஸ் ஆகி திரும்பவும் வந்து அவங்களோட டைவர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒன்றா வாழ்ந்தவங்க நிறைய பேரை பார்த்துருக்கேன். இப்போ கூட சொல்கிறேன், என்ன ஜோதிட ரீதியாக சொல்லுகிறேன், ஒரு லட்சம் பேரை நான் பார்த்துருக்கேன். அவர்கள் அத்தனை பேருமே பார்த்தீங்கன்னா திருமணம் ஆனதுக்கப்புறம் டைவர்ஸ் ஆனவங்க, டைவர்ஸ் ஆனதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், ரெண்டு பேரும் சேர்ந்து வாழக்கூடியவராக இருக்கிறார்கள். என்னடா கோர்ட்டு பிரித்து வச்சிருச்சு, நீங்கள் பாட்டு சுற்றிட்டு இருக்கீங்கன்னா, பிரித்து வச்சது கோர்ட்டு தானே, கடவுள் சொல்லிட்டார் நாங்கள் சேர்ந்துருக்கோம்னு சொல்லி சேர்ந்துருக்கேன். அதுதான் அதில் இருக்க முக்கியமான விஷயமே. காதல் மட்டும்தான் ஜெயிக்கும். உலகத்தில் காதலோட பெரிய சக்தி எதுவுமே இல்லை சார். ஐசியூவில் படுத்திருக்கிற கூட எழுப்பி கூட்டு வந்துடும் காதல். அந்த காதலுக்கு அத்தனை பெரிய சக்தி உண்டு. சாதாரணமாக நினச்சிக்காதீங்க அதை. அந்த ஏழாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது உங்களுடைய காதல் வாழ்க்கை தொடர்கிறது, மன வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கசப்புகள் எல்லாம் சரியாகிறது. அதே நேரத்தில் நிறைய பேர் மகர ராசிக்காரர்கள் கனவு கண்டிருப்பீங்க, நான் அமெரிக்கா போகணும், கனடா போகணும், குளிர் பிரதேசங்களுக்கெல்லாம் நான் போகணும், போயிட்டு அங்கே போய் நிறையா படிக்கணும், அங்கே போய் வேலை பார்க்கணும், அந்த மாதிரிலாம் கற்பனைகள் கண்டிருப்பீங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு ஃபாரின் போகிறதுக்கான அனு அனுகிரகம், ஃபாரினில் நீங்கள் வாழக்கூடிய ஒரு யோகம் போன்றவற்றெல்லாம் தருவார். நீங்கள் வெளிநாடு போயிடுவீங்க, வெளிநாட்டில் நல்லா ஒர்க் பண்ணுவீங்க போன்றவைகள்லாம் ஏற்படும். அதே நேரத்தில் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏழாம் இடம் என்பது இந்த வெளிநாட்டு யோகம்னு சொல்கிறோம். அதாவது சில பேருக்கு லண்டன் போயிருப்பீங்க, உங்களுக்கு வந்து இந்த லாட்ரி வந்து விழாது, லாட்ரியில் வந்து பேர் வந்தால் தான் லண்டன் கிடைக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. பட் ஆனால் அது அதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகிடும். இப்போ இந்த ஏழாம் இடத்துல குரு வரும்போது அதிர்ஷ்டத்தையும் சரி, இப்போல்லாம் வெளிநாட்டு வேலைகளில் தகுதி சிற்றை விட சேர்ந்து அதிர்ஷ்டமும் தேவைப்படுது. இப்போ சமீபத்தில் நண்பர் ஒருத்தர் ஐரோப்பா போகிறதுக்காக முயற்சி பண்ணி மூணு வருஷம் மூணு மாதம் பேங்க் ஸ்டேட்மெண்ட் வேணும், அதில் மினிமமாக அஞ்சு லட்சம் நீங்கள் மெயின்டைன் பண்ணியிருக்கணுன்ட்டாங்க. அஞ்சு லட்சத்துக்கு நான் எங்கெங்கே போவேன், கடைசியாக பர்சனல் எடுக்கும்போது பார்த்தது அப்படிங்கிற மாதிரி தான். இது மாதிரியான தளர்வுகள்லாம் இருந்தது அப்படின்னா அப்புறமா அவங்களே ஒரு விசா போட்டு கூப்பிட்டு அந்த மாதிரிலாம் பண்ணாங்க. எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் வெளிநாடு போகணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா குரு பகவான் ஒரே தூக்கா தூக்கி வச்சிருவார். அது அங்கே இருக்கிறவன் கூப்பிட்றான், விசா போடுறான், அது அதெல்லாம் அவர் பார்த்துப்பார். அதெல்லாம் தன்னால் நடக்கும். வெளிநாடு போக போகிறீங்க, எழுதி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். உங்களுடைய பார்ட்னர்ஷிப் ஒர்க் அவுட் ஆக போகுது. புதுசாக ஒரு பார்ட்னர்ஷிப் பார்க்க போகிறீங்க. அதெல்லாம் பரவாயில்ல சார், நீங்கள் ஒன்றும் செலவு பண்ண வேண்டாம், நீங்கள் பாட்டுக்கு உங்கள் ஒர்க்கை பாருங்கள், நாங்கள் உங்களை வந்து கூட சப்போர்ட்டாக இருக்கோம், வர்ற லாபத்தில் பிரிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான நல்ல பார்ட்னர் கிடைப்பாங்க. உலகத்தில் நல்ல மனைவி, நல்ல குழந்தை, நல்ல டீச்சர், நல்ல நண்பன், இந்த வரிசையில் நல்ல பார்ட்னரும் இருக்காங்க. சில வீணாக போனவங்களோட சேர்ந்து இருக்கிற தொழிலும் வீணாக போயிடும். சில அதுதான் வந்து அந்த பார்ட்னர்ஷிப்புங்கிறது என்ன அப்படின்னா, நம்மளை டெவலப் பண்ணுறது தான் பார்ட்னர்ஷிப்பே தவிர பார்ட்னர்ஷிப்னால நான் அழிஞ்சேன்னு இருக்கக்கூடாது. இங்கே நிறைய பேர் அப்படி தான் ஷேர் மார்க்கெட் பண்ணுறேன் ஜி, மளிகை கடை ஆரம்பிக்கலாம் ஜி, நான் ஒர்க்கிங் பார்ட்னர் ஜி, நீங்கள் க நீங்கள் வந்து க சைலண்ட் பார்ட்னர் ஜி எல்லாம் சொல்லுவாங்க. கடைசியாக பார்த்தா எல்லாத்தையும் உருவிட்டு அனுப்பி விட்ருவாங்க. கடைசியாக பணத்தையும் இழந்துட்டு என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் சுற்றுற நிறைய பேர் பார்த்துருக்கேன். நிறைய நேரங்களில் நண்பர்களே, நமது இன்னசென்ஸ் தான் நம்மளோட மிகப்பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. இன்னசென்ஸாக இருக்கிறது, பார்ட்னர் அப்படி பிளைண்டாக நம்புறது. ஏழாம் இடத்திலே உச்சம் பெற்ற குரு பகவான் பார்ட்னர்ஷிப்பில் வெற்றிகளை தருகிறார். நல்ல பார்ட்னரை, பார்ட்னர்ஷிப்புக்கு தேவை பார்ட்னருடைய திறமையோ அறிவோ சாமர்த்தியமோ இல்லை. நான் என்னோடய பார்ட்னரை கூட அப்படி தான் சொல்வேன். பார்ட்னர்ஷிப்புக்கு வந்து தேவை திறமையோ அறிவோ வேண்டாம், நேர்மையும் விசுவாசமும் இருந்தால் போதும். வெள்ளை வெள்ளை மனதோடு இருந்தால் போதும். இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு முன்னுக்கு வந்துக்கலாம் சார், ஆனால் வெள்ளை மனதோடு இருக்கணும், அதான் முக்கியம். ஸோ அந்த பார்ட்னர்ஷிப்பு வந்து அது வந்து நல்ல பார்ட்னரை சந்திப்பீங்க. இப்போ ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். லாபங்கள், நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்க, அந்த தொழிலில் லாபத்தை உண்டாக்குறீங்க. அதாவது வந்து இப்போ பத்து ரூபா பொருள் போயிட்டு இருந்தது, இனிமேல் பன்னெண்டு ரூபா விற்க போகிறேன், மக்கள் ஏற்றுக்குவாங்களான்னு தெரியலையே, பயமாக இருக்கே, அதெல்லாம் சரியாயிடும், மக்கள் கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க. இந்த லாபஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அதே நேரத்தில் பதினொன்றாம் இடம் என்பது நண்பர்கள், தூய நண்பர்கள். நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், பார்ட்னர்ஷிப் போலவே தூய நண்பர்கள்.
சில பேர்லாம் கூட சேர்ந்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் உருப்படவே முடியாது. நம்ம வந்து நல்லா நல்லா இருக்கமா இல்லையா அப்படிங்கிறது நம்ம கூட இருக்கிறவங்களை பொறுத்து தான். சிறகுதான் பறவையின் பலம், அது நினைந்தால் அதுவே பாரம். இந்த வார்த்தையை நோட் பண்ணிக்கோங்க. சிறகுதான் பறவையின் பலம், அது நினைந்தால் அதுவே பாரம். நட்புங்கிறது ஒரு சிறகு மாதிரி, அதுதான் ஒரு பறவையோட பலம். ஆனால் அது நினைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதால் பறக்கவே முடியாது, அதுவே பாரமாயிடும். அந்த மாதிரி தூய நண்பர்கள் உங்களுக்கு வந்து சேருவாங்க. இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் லிஸ்ட்டே மாறிடும். ஸோ அப்போது மகர ராசிக்காரர்களுக்கு பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார். அதே மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கு உடம்பை பார்க்கிறார் குரு. உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகள் எல்லாம் செய்யணும். சில பேர் க லிவர் ப்ராப்ளத்தில் மாட்டியிருப்பீங்க, சில பேர் வந்து இதில் மாட்டியிருப்பீங்க, உடம்பு ஹெல்த் இஷ்யூஸில் ஏதேனும் ஒரு ஹெல்த் இஷ்யூவில் நீங்கள் படுத்த படுக்கையாக இருப்பீங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த குரு பகவான் பார் பார்வையினாலே நோயெல்லாம் சரியாகி எந்திரிச்சு நடமாடக்கூடிய அளவு மாபெரும் புகழ், மாபெரும் பூ சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும்னா அந்த மாதிரி ஒரு பெருஞ்சபைகளில் உங்களுக்கு மரியாதையும் கீர்த்தியும் ஏற்படும் இந்த குரு பகவானுடைய அருளால். அடுத்து இந்த குரு பகவான் மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்பது முயற்சி, மூன்றாம் இடம் என்பது தைரியஸ்தானம். வாழவே முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சி பயந்தவங்களுக்கெல்லாம் தைரியத்தை கொடுக்குறார் இந்த குரு பகவான். குரு பகவானுடைய அனுகிரகத்தாலே உங்களுக்கு ஒரு தைரியமும் சகோதரர்களுடைய அனுகிரகமும் கிடைக்கிறது மூன்றாம் இடத்துல. ஸோ ஒரு வரியில் சொல்றதா இருந்தால் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த ஏழாம் இடத்து குரு என்பது வாழ்வை மாற்றப் போகிறது, இல்வாழ்க்கையில் இன்பத்தை கொடுக்க போகிறது. நிறைய பேர் கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க, பொண்ணு இல்லாதவங்க க பையன் இல்லாதவங்களாம் கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க, சூப்பராக இருக்க போகிறீங்க. மகர ராசிக்காரர்கள் அடித்தூள்.